நீங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு மனநோயாளிகளுக்கு சமம்னு சொன்னால் நம்புவீங்களா? உங்களையெல்லாம் உங்களுக்கே தெரியாமல் ஒருத்தங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஒரு குழந்தையோட மனசை விட உங்கள் மனசெல்லாம் வீக். உங்களெல்லாம் ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் பண்ணி ட்ராப் பண்ணிட்டு இருக்காங்க சொன்னால் நம்புவீங்களா? ஆமாம், நான் சொன்னது எல்லாமே 100% உண்மை. இதுக்கு பேர் தான் மாஸ் சைக்கோசிஸ். தெளிவாக சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Gentlemen, welcome to Fight Club.
நம்மளோட முதல் எதிரி யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாரும் இல்லை, மனம்தான். நம்மளோட மனம்தான். மனம் போன போக்கில் போவது. ஒரு குழந்தைகிட்ட ஒரு பொம்மையில் உயிர் இருக்குன்னு சொன்னால் நம்புவோம். பேய் வருதுன்னு சொன்னாலும் நம்புவோம். சாமி வருதுன்னு சொன்னாலும் நம்புவோம். ஏன்னா அந்த குழந்தைக்கு சுயமாக சிந்திக்க தெரியாது. நம்ம சொல்கிற எல்லாத்தையுமே அந்த குழந்தை நம்பும். இப்போ இருக்க முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருக்கீங்க. யார் என்ன சொன்னாலும் நம்புறது. கொஞ்சம் கூட சுயமாக சிந்திக்கிறது கிடையாது. எது உண்மை எது பொய்ன்னு கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்கறது கிடையாது. குழப்பம், பயம், தெளிவில்லாத மனநிலை இருக்கிறவங்கள ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் பண்ணி கட்டுப்படுத்திட முடியும். ஆனால் ஒரு தெளிவான பயமில்லாத மனநிலையில் இருக்கிறவனை கட்டுப்படுத்த முடியாது. இப்போ இருக்க 80% பேர் நான் சொன்ன ஃபஸ்ட்டு கேட்டகரியில் தான் இருக்கீங்க. நீங்கள்லாம் இன்னொருத்தங்க கண்ட்ரோலில் இருக்கீங்க. சுய சிந்தனை கொஞ்சம் கூட இருக்காது. உங்களை சிந்திக்க விடாமல் வச்சுருக்காங்க. எது உண்மை எது பொய் எது போலினே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு இருக்கீங்க. ஒரு பெரிய கூட்டம் எதை நம்புதோ அதை நீங்களும் நம்புவீங்க. ஒரு பெரிய கூட்டம் எதை வெறுக்குதோ அதை நீங்களும் வெறுப்பீங்க. சுயமாக கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டீங்க. இந்த சாதி மதம் எல்லாம் இதன் அடிப்படையில் தான் வரும். இந்த சாதி மதம் பற்றி கொஞ்சமாவது சுயமாக சிந்திச்சிருக்கீங்களா? கிடையாது. யாரோ சொன்னாங்க, நான் நம்புகிறேன். ஒரு பெரிய கூட்டம் ஒரு மதத்தை ஆதரிக்குது, நானும் ஆதரிப்பேன். ஒரு பெரிய கூட்டம் ஒரு மதத்தை வெறுக்குது, நானும் வெறுப்பேன். ஒரு பெரிய கூட்டம் ஒரு நடிகனை ஒரு செலிப்ரிட்டியை ஆதரிக்குது, நானும் அதை பண்ணுவேன். இது மட்டுமா, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். கொஞ்ச நாளாக இந்த நைட் டைமில் அன்டைமில் போய் பிரியாணி வாங்கி சாப்பிட்றது, அதை வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறது ட்ரெண்டில் இருக்குது. ஒரு 10 பேர் பண்ணுறான், நானும் பண்ணுறேன். அது 100 ஆகுது, அப்புறம் 1000 ஆகுது. ஆனால் ஏன் எதுக்குன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? அன்டைமில் சாப்பிட்றது அன்ஹெல்த்தின்னு யாராவது சிந்திக்கிறோமா? கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அடுத்தவன் பண்ணுறான், நானும் பண்ணுறேன். இப்போ நிறைய பேர் அவங்க ரிலேஷன்ஷிப்பை இந்த உலகத்துக்கு காட்டியே ஆகணுங்கிற ஒரு ட்ரெண்ட் இருக்குது. அந்த பொண்ணு கூட இருக்கிறது, சுற்றுறது, பேசுறது நம்ம எல்லாத்துக்கும் காமிச்சாகணும். ஏன்னா எல்லாரும் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன். இது எங்கே போய் முடியுதுன்னா, ஏதோ ஒரு ஸ்டேட்டில் அவன் ஃபஸ்ட் நைட் வீடியோவை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்க. ஃபோன் வாங்கினா, கார் வாங்கினா, பைக் வாங்கினா, ஜட்டி வாங்கினா கூட ஷேர் பண்ணணும். கொஞ்சம் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம பசியோடு இருக்கிறவனை பார்க்க வச்சு சாப்பிடுவோமா? நம்ம அதை தான் பண்ணுறோம். காசு இருக்க நீங்கள் போடுற ஆட்டம், அதை வாங்க முடியாத, அது வாங்க கஷ்டப்படுறவனை எவ்வளோ பாதிக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? எல்லாரும் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன். Pre wedding photo shoot, wedding photo shoot, birthday shoot, pregnancy photo shoot, divorce shoot முடி வந்தாச்சு.
இந்த மாஸ் சைக்கோசிஸில் IPL one of the most. IPL இந்தியாவின் சாபக்கேடு. சம்மந்தமே இல்லாமல் சண்டை போடுறது. ஏற்கனவே சாதி, மதம், இனம்னு நம்மளை பிரித்து வச்சுருக்காங்க. இனி அந்த 3 மாதம் நீ அந்த டீமு, நான் அந்த டீமு, உங்காள் அப்படி உங்காள் இப்படி, அதுக்கேற்ற மாதிரி மீம்ஸு ரீல்ஸும் ட்ரெண்ட் ஆகும். யாரோ ஜெயிக்கிறது, யாரோ செஞ்சுரி அடிக்கிறது, யாரோ சிக்ஸர் அடிக்கிறது, நம்ம கிழிச்ச மாதிரி போஸ்ட் போடுறது, ஸ்டோரி போடுறது, ஏதோ சாதிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறது. ஏன்னா எல்லாரும் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன். எல்லாரும் ஒவ்வொரு டீம் ஃபேவரட் வச்சுருக்காங்க, எனக்கும் இருக்கணும். எல்லாரும் ஒரு சினிமா ஸ்டார்ஸுக்கு ஃபேனாக இருக்காங்க, நானும் யாருக்காவது இருக்கணும். அவங்க கொள்கையை, அவங்க சொல்கிறத நம்புறது, அவங்களுக்காக சண்டை போடுறது, இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கும். அவங்கள வச்சு உங்களை ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ இருக்க நிறைய இளைஞர்கள் social media, mobile, video games மட்டுமே வாழ்க்கைன்னு இருக்காங்க. கொஞ்சம் கூட கான்சியஸ்னஸ் இல்லாமல் இருக்காங்க. மொபைலில் கேம் விளையாடுறவனை நேரில் விட்டால் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. மொபைலு, சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் இதுக்குள்ளே மட்டுமே நீச்சல் அடிச்சுட்டு இருப்பான். அவனை ரியாலிட்டிக்குள்ளே வெளியே விட்டோம்னா அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. நான் சோசியல் மீடியாவை தப்பு சொல்லலை. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் நல்ல சிந்தனைகளை பரிமாற்றம் செய்யவும் சோசியல் மீடியா உதவியாகத்தான் உள்ளது. ஆனால் 70% பேர் அதை ரீல்ஸ் பார்க்கவும் ஷார்ட்ஸ் பார்க்கறதுக்கும் மட்டுமே யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து இந்த ரீல்ஸ் மோகம். இந்த 2K kids முக்கால்வாசி இதில் அடிக்ஷனாக இருக்காங்க. சினிமா இன்ஃப்ளூயன்ஸில் எதையாவது ரீல்ஸ் போடணும், யாரையாவது கவரணும். ஏன்னா எல்லா சினிமாவிலையும் அதை தான் காட்டுறான். வேலை வெட்டிக்கு போகாதவனை, குடிகாரனை, ரவுடியை ஹீரோவாக காமிக்கிறது, லவ் பண்ணுறது மட்டும்தான் உலகம்னு சுற்றுற இந்த மாதிரி சினிமா தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். ஒன்று சொல்கிறேன், சினிமா தான் உங்களை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஒரு நடிகன் தலைவன்னு சொல்கிறது, அவனுக்காக சண்டை போடுறதும் இது எல்லாம் ஒரு தெளிவான மனநிலையில் உள்ளவன் பண்ண மாட்டான். தலைவனுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? சினிமா பாருங்கள், நிறையா கற்றுக்குங்க. பட் சினிமாவில் மூவிஸ்லேருந்து எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்னு மெச்சூரிட்டி இருக்கணும், தெளிவு இருக்கணும். இந்த சினிமா நடிகர்களும் கிரிக்கெட் பிளேயர்ஸும் இல்லை நீங்கள் பெருசாக நினைக்கிற ஒரு செலிப்ரிட்டியும் உங்களுக்கு என்ன பண்ணாங்க, இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணாங்கன்னு உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க. உங்கள் மனசு நியாயமான பதில் சொல்லுச்சுன்னா சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் இல்லை அவர் என்னோட இன்ஸ்பிரேஷனு, அவர் மாதிரி நான் ஆகணும் சொல்லுவாங்க. நீங்கள் ஒருத்தரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து அவரை மாதிரி ஆகணும்னா அதுக்கு ஆன முயற்சி பண்ணணும். அவங்களுக்கு சொம்படிச்சுட்டு இருக்கக்கூடாது. சினிமா மோகம் மிகவும் ஆபத்தானது. அது மூலமாக தான் உங்களை ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அது சரி, சினிமா நடிகர்களில் தலைவனை தேடும் கூட்டம் தானே நம்ம. அடுத்து டிவி ஷோஸ். டிவி ஷோஸ் என்ன பண்ணுறாங்க? சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு வந்து ஐட்டம் சாங் பாட வைக்கிறது, டான்ஸ் ஷோன்னு அரைகுறை ட்ரெஸ் போட்டு ஆடுறது, இதெல்லாம் தான் நம்ம என்கரேஜ் பண்ணிகிட்ருக்கோம். டிவி ஷோஸை பற்றி பேசணுன்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. Next food culture. இப்போ இந்தியாவில் சைனீஸ் ஃபுட் கல்ச்சர் உருவாகிட்டு இருக்கு. உணவே மருந்துன்னு வாழ்ந்த தலைமுறைகள் நாம. நமது உடல் நம்ம உண்ணும் உணவை சார்ந்தே உள்ளது. உடலுக்கு என்ன தேவை, எதை சாப்பிடணும், என்ன சாப்பிட்டா என்ன ஆகும், எல்லாம் அறிந்த தமிழன் உணவே மருந்துன்னு சொன்னான். இன்னைக்கு இருக்க 70% உடல் பாதிப்புகளுக்கு ஃபுட் கல்ச்சரல் சேஞ்சு தான் காரணம்.
கண்டதையும் விளம்பரம் பண்ணுறாங்க, கண்டதையும் திங்க சொல்லி ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட சுய சிந்தனை இல்லாமல் எல்லாத்தையும் சாப்பிட்றோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்தியாவில் வருஷத்துக்கு 4500 கோடி ரூபாய்க்கு நூடுல்ஸ் மட்டுமே விற்பனை ஆகிறது. எஸ்ரேங்கிற ஒரு எழுத்தாளர் ஒரு புக்கில் சொல்லியிருப்பார், இந்தியாவில் கிடைக்கும் சீன உணவுகள் இந்தியர்களுக்கு என்றே தயாரிக்கப்படுகிறது, அது சீன உணவே இல்லை. ஆமாம், உண்மைதான். எல்லாமே போலியான சுகத்தை தேடி போயிட்டுருக்கோம். இந்த விஷயங்கள் எதுவுமே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு துளி கூட பயனளிக்காது. இயர்ஸ் கணக்காக, வருஷ கணக்காக இதே ரொட்டேஷன், இதே சுழலில் சுற்றிட்டே இருப்பீங்க. இது எல்லாம் தான் அவங்க ட்ராப். ஈஸியாக உங்களை ட்ராப்பில் விழ வச்சுருவாங்க. காலம் கடந்த பின் திரும்பி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஸோ வெளிப்படைய பாருங்கள், சொந்தமாக சிந்தியுங்க, சுய சிந்தனையை மேம்படுத்துங்க. அந்த தலைவர் வந்தால் மாறும், இந்த தலைவர் வந்தால் மாறும்னு இருக்காமல் நீங்கள் ஃபஸ்ட்டு மாறுங்க. இங்கே உண்மை எது போலி எதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. உங்களை சிந்திக்க விடாமல் கட்டுப்பாட்டில் வச்சுக்க தான் இங்கே ஒரு பெரிய கும்பலே வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஏன்னா நீங்கள் சிந்திச்சிங்கன்னா, சுயமாக யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்மை எதுன்னு தெரிய வந்துடும். நீங்கள் அவங்களுக்கு பயன்பட மாட்டீங்க. நம்ம என்ன பார்க்கணும், என்ன பார்க்கக்கூடாது, எதை வாங்கணும், எதை வாங்கக்கூடாது, என்ன சாப்பிடணும் முதல் கொண்டு உங்களுக்கே தெரியாமல் உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டைம் கிறிஸ்டியன் ரொனால்டோ ப்ரெஸ் மீட்டில் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும்போது அவர் முன்னால் 2 பெப்சி பாட்டில் இருந்துச்சு. அவர் சைலண்ட்டாக அந்த 2 பெப்சி பாட்டில் எடுத்து ஓரமாக வச்சுட்டு வாட்டர் பாட்டில் எடுத்து முன்னால் வச்சார். இதனால் பெப்சி கம்பெனிக்கு $4 பில்லியன் சேல்ஸ் டவுனுன்னு சொல்லியிருந்தார். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அங்கே பெப்சி பாட்டிலுக்கு பதிலாக 2 வாட்டர் பாட்டில் இருந்திருந்தா ரொனால்டோ அந்த 2 வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு பதிலாக பெப்சி பாட்டில் எடுத்து வச்சுருந்தா அப்போ நம்ம எல்லோரும் பெப்சி வாங்கி குடிச்சிருப்போமா? அப்போ கூல்ட்ரிங்க்ஸுங்கிறது வந்து முதலே நம்மளுக்கு கேடுன்னு தெரிஞ்சும் ரொனால்டோ வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணுறோம். $4 பில்லியன் வந்து சேல்ஸ் டவுன் ஆகுது. அதுக்கு முன்னால் நம்மளாம் சுயமாக சிந்திக்கல. நம்மளுக்கு சமூகத்தில் மாற்றம் வரணும்னா ஃபஸ்ட்டு நம்ம மாறணும். நம்ம மாறினா தான் இங்கே எல்லாமே மாறணும்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரியணும். நம்மளுக்கு எல்லா உண்மையும் தெரிய வரணும். ஆட்டு மந்த மாதிரி இங்கே சமூகம் சொல்கிற எல்லாத்தையுமே நம்பாதீங்க. கொஞ்ச நாச்சி சுய சிந்தனையோடு இருங்க. எது உண்மை எது போலின்னு கொஞ்ச நாச்சி கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தலைவன் தலைவன்னு சொல்கிறத நிப்பாட்டுங்க. ஒரு உண்மையான தலைவனுக்கான தகுதி என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வரலாறை படிங்க. வரலாறுல தலைவங்கிறவங்க எப்படி இருந்திருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. சும்மா சினிமா நடிகர்களையும் கிரிக்கெட் வீரர்களையும் செலிப்ரிட்டிஸையும் தலைவன் தலைவன் சொல்லிட்டு அவங்க கொள்கைக்கு பின்னால் போய் நீங்களும் அழிஞ்சு போயிடாதீங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்குங்க, வரலாற்றை படிங்க. இப்போ ஒரு பெரிய நடிகனோட படம் வந்து தள்ளி போகுதுன்னா அது வந்து ஒரு ப்ரொமோஷன், அது வந்து ஒரு பிஸ்னஸ். அந்த படத்தை தள்ளி போட்டு கவர்மெண்ட் அந்த படத்தை தள்ளி போடுதுன்னு சொன்னாதான் அது வந்து பரபரப்பாகும், எல்லாரும் அதை பற்றி பேசுவாங்க, அந்த படத்தை பார்க்கறதுக்கான ஆர்வத்தை தூண்டுவாங்க, எல்லாத்திட்டையும் போய் சேரும். இது ஒரு பிஸ்னஸ். இது தெரியாமல் என் தலைவனை எதுக்குறாங்க, என் தலைவன் படத்தை தள்ளி போட்டாங்க, எல்லாருமே ஒன்று தான், எல்லாருமே கூட்டாக தான் வேலை செய்கிறாங்கங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க.
நீங்கள் தான் அவங்களுக்கு முட்டாள், நீங்கள் தான் அவங்களுக்கு அடிமை, உங்களை வச்சு தான் அவங்க கேம் ஆடிட்டு இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போது பராசக்தின்னு ஒரு படம் வருது. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்த ஒரு தமிழுக்கு ஆதரவாக நடந்த ஒரு போராட்டத்தை பற்றின படம், உண்மையான வரலாறுன்னு சொல்கிறாங்க. தமிழ் ட்ரெய்லரில் தமிழ் வாழ்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. தெலுங்கு ட்ரெய்லரில் அது தெலுங்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெலுங்கு வாழ்கன்னு சொல்லி போடுறாங்க. இதுதான் பிஸ்னஸ். இந்த 2026லயாவது நம்ம தெளிவாக விழிப்புடன் செயல்படுவோம்னு நம்புகிறேன். மனிதனின் இயற்கையான குணங்களில் ஒன்று மிக சிறப்பாக சிந்தனை செய்வது, ஆனால் முட்டாள்தனமாக செயல்படுவது. சாக்ரடீஸ். நன்றி, வணக்கம். இப்போ இருக்க மேல்ஸ் எல்லாம் மஸ்குலானிட்டி இல்லாமல் இருக்காங்க. மேல்ஸோட இம்பார்ட்டன்ட் திங்ஸு மஸ்குலானிட்டி தான். மஸ்குலானிட்டினா ஸ்ட்ரென்த்து, கரேஜ், மாஸ்டரிங். இப்போ இருக்க மாடர்ன் மென்ஸுக்கிட்ட இது இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் மஸ்குலானிட்டி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். தன்னை முன்னேற்றிக்கொள்ள பயன்படாத விஷயங்களில் செலவு செய்பவன் தன்னிடமிருந்து தன்னையே தேடிக்கொள்கிறான்.